வேதாகமத்தில் ஆதாம் ஏவாளின் பிள்ளைகள் காயின், ஆபேல் காணிக்கை படைத்த வரலாறு. ஆதாமும் ஏவாளும் தம் முதல் மகன் காயின் பிறந்தபோது ஏவாள் கர்த்தரால் ஒரு மனுஷனைப் பெற்றேன் என மிக மகிழ்ந்தாள். பின்பு மேலும் ஒரு மகனைப் பெற்றாள். அவனுக்கு ஆபேல் எனப் பெயரிட்டு மகிழ்ந்தனா. காயின் வளாந்து விவசாயம் செய்ய வயல்வெளிகளை தோந்தெடுத்து பயிரிடுகிறவன் ஆனான். இருவரும் கடவுளுக்கு காணிக்கை படைத்து தொழுது கொள்ள காயின் தன் விளைச்சல் கனிகளைப் படைத்தான். ஆபேல் தன் மந்தையில் தலையீற்றுகளிலும் கொழுமையான ஆடுகளைக் கொண்டு வந்தான். ஆதியாகமம் 4:4-5. ஆண்டவர் ஆபேல் படைத்த காணிக்கை சிறப்பையும் படைத்தவரின் அர்ப்பணிப்பின் சிறப்பையும் நோக்கினார். காயின் காணிக்கையில் சிறப்பை காணாத ஆண்டவர் காயின் காணிக்கையை அங்கீகரிக்கவில்லை. ஆபேலின் காணிக்கையின் சிறப்பைக் கண்டு ஆபேலின் காணிக்கையை அங்கீகரித்தார். காயின் எரிச்சல் அடைந்தான். தன் தம்பி மீது மிகவும் கோபம் கொண்டான். அவன் ஆபேலை தன் வயல்வெளிக்கு அழைத்துச் சென்று கொன்று போட்டான். இவ்வாறு காயினின் எரிச்சல் கொலையில் முடிந்தது. ஆண்டவர் காயினை அழைத்து அவன் தம்பி ஆபேலைப் பற்றி கேட்டார். காயின், உன் தம்பி எங்கே என்றா. காயின், என் தம்பிக்கு நான் காவலாளியோ என்றான். கடவுள், குற்றமற்ற ஆபேல் இப்பூமியில் சிந்திய அந்த இரத்தம் என்னிடம் நியாயம் கேட்கிறது என்றா. உன் தம்பியின் இரத்தத்தை உன் கையிலே வாங்கிக் கொள்ள தன் வாயை திறந்த இந்த பூமியிலே நீ சபிக்கப்பட்டிருப்பாய் என்றார். நீ விவசாயம் செய்யும் போது அது உனக்கு பலனை கொடுக்காது என்றார். அப்பொழுது காயின் கடவுளை நோக்கி, எனக்கு கிடைத்த இந்த தண்டனை என்னால் சகிக்க முடியாது என்றான். நான் உமது சமூகத்துக்கு விலகி மறைந்து பூமியில் நிலையற்று அலைகிறவனாயிருப்பேன். என்னை கண்டுபிடிக்கிறவன் எவனும் என்னை கொன்று போடுவானே என்றான். பின்பு ஆண்டவர் காயினை கொல்லுகிற எவன் மேலும் 7 பழி சுமரும் என்று சொல்லி காயினை யாரும் கொன்று போடாதபடிக்கு ஆண்டவர் ஒரு அடையாளத்தை வைத்தார். பின்பு காயின் கடவுளின் சந்நிதியை விட்டு புறப்பட்டு ஏதேனுக்கு கிழக்கான நோத் என்னும் தேசத்தில் குடியிருந்தான். ஆண்டவர் நம்மிடம் காணிக்கை கேட்கிறார். எதை படைத்தாலும் அது என் கடவுள் கொடுத்தது, அவருக்கே திரும்பக் கொடுக்கிறேன் என காணிக்கை கொடுப்போரை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நாமும் காணிக்கை படைத்து ஆண்டவரை தொழுது கொள்வோம்.